பாடல் பன்னிரண்டு. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல் அற என்றலும் அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. பொருள்: செம்மான் மகளை திருடும் திருடன். இங்கு செம்மான் மகள் என்பது வள்ளி தெய்வானையை குறிக்கிறது. திருடன் என்பது முருகப்பெருமானை அவளை தன் வசப்படுத்திக் கொண்டதை குறிக்கிறது. இது உலகியல் பார்வையில் ஒரு திருட்டு போல தோன்றினாலும் ஆன்மீக பார்வையில் இறைவனின் திருவிளையாடலை குறிக்கிறது. பெம்மான் முருகன் பெருமைக்குரிய தலைவனான முருகன். பிறவான் இரவான். அவர் பிறப்பவர் அல்ல, இறப்பவர் அல்ல. அவர் நித்தியமானவர், அழிவில்லாதவர். சும்மா இரு சொல் அற என்றலும் சும்மா இரு சொல் அடங்க என்று முருகன் உபதேசித்த போது சும்மா இரு என்பது மெய்ஞான அனுபவத்தின் உச்சநிலையை குறிக்கிறது. இது மனம், வாக்கு, செயல் ஆகிய மூன்றும் அடங்கி ஒன்றும் அறியாத அறிவை கடந்த பேரானந்த நிலையில் இருப்பதாகும். அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. அவ்வாறு முருகன் உபதேசித்த போது அடடா, அந்த பொருளை, மெய்ப்பொருளை நான் சிறிதும் அறிந்திலேன் என்று அருணகிரிநாதர் தன்னுடைய அறியாமையை வியந்து கூறுகிறார். விரிவான விளக்கம். இந்த பாடல் அருணகிரிநாதர் முருகப்பெருமானிடமிருந்து பெற்ற அரிய உபதேசத்தை விவரிக்கிறது. உலக பந்தங்களில் சிக்கித் தவித்த அருணகிரிநாதருக்கு முருகன் நேரடியாக காட்சி கொடுத்து சும்மா இரு என்ற மௌன உபதேசத்தை வழங்குகிறார். ஒன்று. சும்மா இரு உபதேசம். இது ஒரு சாதாரணமான வார்த்தை அல்ல. இது அசைவற்று அமைதியாக எந்த சிந்தனையும் இன்றி மனதின் அலைச்சலை நிறுத்தி தன்னை முற்றிலுமாக மறக்கும் நிலையை அடையச் செய்யும் ஒரு மந்திர உபதேசம். இந்த நிலையில் வார்த்தைகள், எண்ணங்கள், புலன்கள் அனைத்தும் அடங்கி உண்மையான ஆன்ம அனுபவம் நிகழ்கிறது. இது தியானத்தின் உச்சநிலை, ஆத்ம ஞானத்தின் முதல் படி. இரண்டு. வள்ளி தெய்வானை திருட்டு. வள்ளி அம்மையாரை முருகன் திருமணம் செய்தது உலகியல் நியதிக்கு அப்பாற்பட்டது. அவர் ஒரு திருடன் போலச் சென்று வள்ளியை தன் வசப்படுத்தினார். இது ஆன்மாவை இறைவன் தன் வசப்படுத்திக் கொள்வதை குறிக்கிறது. ஜீவாத்மாவான வள்ளி பரமாத்மாவான முருகனால் ஆட்கொள்ளப்படுவதை இது குறிக்கிறது. மூன்று. பிறப்பு இறப்பற்ற நிலை. முருகன் பிறப்பு இறப்பற்றவர், அவர் காலத்திற்கு அப்பாற்பட்டவர் என்பதை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. இது அவருடைய தெய்வீகத் தன்மையையும் நித்தியத்தையும் காட்டுகிறது. நான்கு. அறியாமை உணர்வு. அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே என்று அருணகிரிநாதர் கூறுவது ஞானத்தின் உச்ச நிலையில் தான் எவ்வளவு அற்பமானவன், இந்த மெய்ப்பொருளை தான் இவ்வளவு காலம் அறியாமல் இருந்தோமே என்ற ஆழமான உணர்வை வெளிப்படுத்துகிறது. இது அவரது பணிவையும் இறைவனின் அருளின் மகத்துவத்தையும் காட்டுகிறது. மொத்தத்தில் இந்த பாடல் முருகப்பெருமானின் மௌன உபதேசத்தின் மூலம் பெறப்படும் ஆத்ம ஞானத்தின் உச்சநிலையையும் உலகியல் அறியாமையின் அற்பத்தன்மையையும் மிக அழகாக விளக்குகிறது.